மாதவரம் பேருந்து நிலையம் அருகே சிறுவன் மற்றும் வாலிபர் 19 கிலோ கஞ்சாவுடன் கலால் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். சென்னை மாதவரம் பேருந்து நிலையத்தில் ஆந்திரா பேருந்து நிறுத்தம் இடத்தில் கஞ்சா வெளி மாநிலத்தில் இருந்து கஞ்சா கடத்தி வரப்படுவதாக கிடைத்த தகவலின்படி வடக்கு மண்டல மதுவிலக்கு உதவி ஆணையர் சம்பத் உத்தரவின் பேரில் சிறப்பு உதவி ஆய்வாளர் ராஜேஷ் தலைமையில் தலைமை காவலர்கள் பேருந்து நிலையம் அருகே ரோந்து சென்றபோது சந்தேகத்திற்கு இடமான வகையில் சூட்கேஸுடன் நின்று கொண்டிருந்த சந்தோஷ் வயது 25 என்ற வாலிபரும் மற்றொரு 17 வயது சிறுவனும் 19 கிலோ கஞ்சா சூட்கேஸில் வைத்திருந்தது தெரிய வந்தது. இதனை அடுத்து இருவரையும் கைது செய்து அவரிடமிருந்து கஞ்சா பறிமுதல் செய்து காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை செய்ததில் வெளி மாநிலங்களிலிருந்து கஞ்சா கடத்தி வந்தது தெரிய வந்தது. இதனை அடுத்து சிறுவன் கூர்நோக்கு இல்லத்துக்கு அனுப்பப்பட்டான். சந்தோஷ் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைக்கப்பட்டார்.